என் அன்பு பிள்ளையே, உன்னை பார்த்து கைத்தட்டி சிரித்தவரின் நிலை என்னவென்று உனக்கு உணர்த்தத்தான் வந்திருக்கின்றேன். இந்த வாராகி உண்மையை புட்டு புட்டு வைக்கும் நேரமும் காலமும் வந்தே விட்டது. நீ யாரும் இல்லை என்று தானே எண்ணிக்கொண்டிருந்தாய். மற்றவர்கள் பரிதாபப்படும் நிலைமைக்கு ஏன் நிலை தள்ளப்பட்டு விட்டதோ என்று தானே நீ எண்ணிக்கொண்டிருந்தாய். வருந்தாதே, உனக்கான வெற்றியை நான் உனக்காகவே தர வந்து இருக்கும்போது எதற்காகவும் நீ அழுது கொண்டிருக்க வேண்டாம். என் பிள்ளையே, அவர்கள் எதற்காக உன்னை பார்த்து ஏளனமாக சிரித்து கொண்டிருந்தார்களோ அந்த நிலையை, அந்த குறையை உனக்கு நிறையாக மாற்றுவதற்கு நானே வந்து கொண்டிருக்கின்றேன். எந்த ஒரு தருணமாக இருந்தாலும் நான் உனக்காகவே உன்னிலிருந்து வழிநடத்தி கொண்டிருக்கும் போது உன்னை யாரிடமும் யாசகம் பெறும் நிலையை நான் உருவாக்கப் போவதில்லை. நீ மற்றவர்கள் முன் அவமானப்படுத்தும் நிலையை நான் உருவாக்கப் போவதே கிடையாது. வருவது எல்லாம் வந்துவிட்டு போகட்டும். உன் வாழ்க்கை என்னும் நிலையை நான் உன்னை உயர்த்துவதற்காக வந்திருக்கின்றேன். அப்படி இருக்கும்போது ஏமாற்றம் வந்து விட்டது, துரோகத்தை இழைத்து விட்டார்களே என்றெல்லாம் நீ எண்ணிக்கொள்ள வேண்டாம். ஏமாற்றமும் துரோகமும் நான் உனக்கு அப்படியே தான் வைத்து கொண்டு இருக்கின்றேனோ என்று எண்ண வேண்டாம். என் பிள்ளையே, அதையெல்லாம் கடந்து வந்தால்தான் உன் மனம் பக்குவம் அடையும் என்பதற்காகத்தான் நான் உனக்கு அப்படி ஒரு நிலைமையை இங்கு அனுமதித்தேன். இதன் அனுமதித்த நோக்கமே உனக்கு வெற்றி கையில் கிடைக்கும் போது நிச்சயமாக புரிந்து கொள்ளும் தருணமும் இங்கு வரத்தான் போகிறது. எந்த நிலை வந்தாலும் எனக்காக என் தாய் இருக்கின்றாள் என்ற ஒற்றை நிலையை மட்டும் நீ தீர்க்கமாக நம்பிக்கை கொள். உன் வாழ்க்கை சரி செய்கின்ற பொறுப்பினை நான் எடுத்திருக்கும் போது எதற்காக அழுது தவித்து கொண்டு இருக்கின்றாய்? வருவது எல்லாம் வந்துவிட்டு போகட்டும். உன் நிலைமை உயர்த்துவதற்கு இந்த தாய் வராகி இருக்கும்போது உன்னை அவமானப்படுத்தியவரை பற்றியெல்லாம் நீ மனமருந்தவே வேண்டாம். என் பிள்ளைகளுக்கான வெற்றியை நான் தருவதென்று உறுதியேற்று விட்ட பிறகும் எதற்காக என் தங்கமே நீ அழுது தவிக்கின்றாய்? நம்பிக்கையோடு காத்திருக்கின்றாய் அல்லவா? அந்த நல்லதொரு தருணத்திற்கு நான் உன்னை அடியெடுத்து வைக்கத்தான் இங்கு கரம் பற்றி இருக்கின்றேன். மற்றதை பற்றி எல்லாம் நீ யோசிக்கவே வேண்டாம். உன் மனதில் உள்ளதையெல்லாம் நான் இங்கு புட்டு புட்டு வைக்கத்தான் போகிறேன். நீ நினைக்கின்ற காரியத்தை நீ நினைக்கின்ற மாத்திரத்தில் உனக்கான சந்தோஷத்தை அள்ளித்தர நான் இருக்கும்போது எதற்காகவும் நீ அழ வேண்டாம். நீ நினைத்ததை இந்த தாய் நடத்தி காட்டியே தீருவேன்.
உன் முதுகுக்கு பின்னால் பற்றி பேசியவர்களை நீ நினைத்து கொண்டே இருந்தால், யாரோ ஒருவருக்காக உன்னை ஓரம் கட்டியவர்களை நினைத்து கொண்டே இருந்தால் நீ ஓரத்தில் மட்டும்தான் நிற்க வேண்டியதிருக்கும். என் பிள்ளையே, அவர்களையும் தாண்டி நீ வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டும் அல்லவா? அந்த வைராக்கியத்தை நான் உனக்கு தந்திருக்கின்றேன். ஒவ்வொரு செயலும் அங்கு உனக்கு தோல்வி தழுவும் போதெல்லாம் நீ ஜெயிக்க வேண்டிய எண்ணம் அதிகத்தை படுத்தி கொண்டே இரு. ஏன் இப்படி சொல்கிறேன் தெரியுமா? தோற்கும் போதுதான் நம்பிக்கையை இழந்து விடுவேன் தாயே என்று சொல்கின்றாய். அது உண்மைதான், அது யதார்த்தம்தான். ஆனால் ஒன்றை மட்டும் புரிந்து கொள், தோற்கும் போதெல்லாம் உன்னை யார் நிராகரித்தார்களோ, நீ தோற்கும் போதெல்லாம் உன்னை யார் அங்கு அவமானப்படுத்தினார்களோ, நீ தோற்கும் போதெல்லாம் உன்னை யார் கீழே தள்ளி விட்டார்களோ அவர்களை மட்டுமே மனதில் நிலைநிறுத்திக்கொள். அவர்கள் பேசிய வார்த்தைகளை அப்போது மட்டுமே நினைவில் கொள். அந்த வார்த்தைகள் மட்டும்தான் உன்னை மேலும் மேலும் அடுத்தடுத்த படிகளுக்கு எடுத்துச் செல்லப் போகிறது. வெற்றி களிப்பில் நீ அங்கு போராடி கொண்டு இருக்கும்போது அவர்கள் உன்னை வசைப்பாடலாம். இனி உன்னால் முடியவே முடியாது, அவ்வளவுதான், நீ பூஜ்ஜியமாகி விட்டாய், இனி எழுந்து வருவதற்கு அவ்வளவு கடினம், எழுந்தே வர முடியாது என்றெல்லாம் சொல்லுவார்கள். ஆனால் அதையெல்லாம் நீ காதில் வாங்கி கொள்ளாதே. என் பிள்ளையே, நான் உனக்கு தருவது இந்த வாராகி தாயின் சாதாரண வாக்கா, சத்திய வாக்கல்லவா? வெற்றியாக நீ அங்கு மலர் தொடுத்து பூமாலையாக நீ வரத்தான் போகிறாய். அங்கு நாரும் பூவும் மாறி மாறி அதற்கான குணங்களை பெற்றுக்கொண்டு இருந்தாலும் நார் பூவுடன் சேரும்போது அந்த நாரானது மணமும் வீசும் அல்லவா? அப்படித்தான் என் பிள்ளையே, உன்னை யாரெல்லாம் நாரென்று தூக்கி தூர எறிந்தார்களோ அவர்களையெல்லாம் தூர ஒதுக்கி வைத்துவிட்டு நீ இந்த நாராக இருந்தாலும் என் கழுத்தில் வந்து மாலையாக விழப்போகிறாய், என் மடியில் வந்து அமரப் போகிறாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த வெற்றி வாராகி அருகில் அமர்ந்திருக்கும் போது என் பிள்ளைகளை வெற்றி பெறச் செய்யாமல் வைப்பேனா என வெற்றியை பெறும் நோக்கில் நீ எடுத்து வைக்கின்ற அடியே நான் உனக்கு மிக பெரும் மாற்றத்தை நோக்கித்தான் அழைத்துச் சென்று கொண்டிருக்கின்றேன் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. நடப்பதை யாவையும் பார்த்து நீ பயமும் பதற்றமும் அடைந்து கொண்டிருந்தால் அப்படித்தான் உன் நிலைமையை வைத்திருக்க வேண்டும். முடங்கி விடாதே. உன் முடக்கத்தால் பல பேர் அங்கு சிரித்து கொண்டு இருக்கின்றார்கள். உன்னை ஓரம் கட்டியதால் பல பேர் முன்னேறி விடலாம் என்று நினைக்கிறார்கள். அவர்களையெல்லாம் பின்னுக்கு தள்ளி நீ இந்த தனிமையின் போராட்டத்தில் வெற்றியை அடைவதற்கான எல்லா செயல்பாடுகளிலும் இந்த வாராகி தாய் இறுதிக்கட்ட பணியை இறங்கிவிட்டேன். இனி உனக்கு வெற்றி நிச்சயமாக்கப்பட்டு விட்டது.
உன் கேள்விக்கான பதிலை நான் கொடுத்து கொண்டு இருக்கும்போது இனி என் முன் வந்து அழவேண்டிய அவசியமே இல்லை. உன் பிரார்த்தனை எல்லாவற்றிற்கும் நான் உனக்கு மிக பெரும் அதிசயத்தை தான் தரப்போகிறேன். என் தங்கமே, நீ எதை நோக்கி உனக்குள் வந்தாலும் சரி, எந்த வெற்றியை பெற வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருந்தாலும் சரி, அந்த வெற்றியை தருவது இந்த தாய் என்பதை மட்டும் நினைவில் கொள். நடப்பதும் நடக்கப் போவதும் நான் உனக்கு அளிக்கப்பட்ட ஆணைதானே. அப்படி இருக்கும்போது நான் உன் தடைகளை மட்டும் அப்படியே வைத்து விடுவேனோ என்று எண்ண வேண்டாம். அந்த தடைகளை தவிடு பொடியாக்குவதற்கு என் வலிமையும் சேர்த்து உன்னோடு தான் வைத்திருக்கிறேன் என்பதை மறந்து விடாதே. என் தங்க பிள்ளைகளின் வாழ்க்கையில் மறுமலர்ச்சியை உண்டு பண்ணுவதற்கு இந்த வாராகி தாய் நான் இருக்கும்போது நீ எதற்காக தங்கமே மனம் கலங்கி கொண்டு இருக்கின்றாய்? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செயலிலும் நான் உனக்காக உன் கூடவே வந்திருக்கும் போது நீ எதற்கும் எதை நினைத்தும் வருத்தப்படவே வேண்டாம். நடப்பதை பற்றியும் நடக்கப் போவதை பற்றியும் நீ எதற்கும் மனம் அளவும் வேண்டாம். பயமும் அச்சத்தையும் தூக்க எறிந்துவிட்டு நீ உனக்கான வழியில் பயணத்தை மேற்கொண்டு இரு. அந்த பயணமானது இனி உன் வாழ்க்கையை அழகுறச் செய்ய போகிறது. அந்த பயணமானது உன்னை வெற்றி பெற செய்ய போகிறது. வெற்றி என்பது உனக்குள் இருக்கும் பொழுது நீ எதை எப்படி செய்ய வேண்டும் என்பதில் தெளிவாகவே இருந்து கொள். என் தங்கமே, உன் மனதிற்குள் நான் அங்கு ஒளியாக குடிக்கொண்டு இருக்கும்போது என் வெளிச்சம் உன்மேல் படாது என்று நினைத்து விட்டாயா? இதோ என் மேல் இருக்கும் நிரந்தரமான பிரகாசத்தை உனக்குள் தந்து உன்னை வெற்றி என்னும் நோக்கில் அடியெடுத்து வைப்பதற்காக நான் வந்து விட்டேன். முதலடி என்பது அங்கு உனக்கு அச்சத்தை கொடுத்து கொண்டு இருக்கின்றதோ என்று என்னை விட வேண்டாம். தருவது இந்த வாராகியாக இருந்து கொண்டு இருக்கும்போது உனக்குள் இருந்து உன்னை காக்கத்தான் போகிறேன். ஓம் வராகி தாயே போற்றி.